ரெட் ஹில்ஸ் மீஞ்சூர் பைபாஸுங்க. இது பக்கத்தில் பரவழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியை மறித்து அதை மண்ணாக்கி அதை மேடாக்கி அந்த நீர் பிரிப்பை அடித்து ஒரு பில்டிங் கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க. திமுக வழக்கம் போல் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. யாரோட பில்டிங்னு தெரில, பினாமியோட பில்டிங்கா இல்லை சபரீசன் பில்டிங்கான்னு தெரில. பார்த்தீங்கன்னா மக்கள் உஷாராகிக்கிறோங்க. இப்போ நீர் பிடிப்பு இல்லைன்னா மக்கள் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அது பார்த்துக்கோங்க. இந்த நீர் ஏரி ஏரி நீர் ஓடுறது தெரியும். இதுக்கு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா சோமங்கலத்தோட எல்லை முடிவில் இருக்குங்க. சோமங்கலம் முடிவு எல்லை முடிவு. தண்ணி பார்க்க நீர் பிடிப்பு இருக்க பார்த்துக்க தெரியுது. பாருங்கள் பாருங்கள், ஏரி க ஏரியா இருந்தது, அதை சுருக்கி இவ்வளோ தூரம் வந்து குட்டையாக்கிட்டாங்க. ஆக இதிலேருந்து என்ன தெரியுது, மக்களை வந்து எப்பேற்பட்டாலும் சரி, இது யார் குலது என்ன ஆக்குப்பையும் தெரில. அதிமுகவா திமுகவா இல்லை யாருன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு கட்சிக்காரங்க பண்ணியிருக்காங்க. மக்க மக்களே உஷாராயிக்கோங்க.
ஒரு வருமானமே இல்லாத ஒரு நாட்டுக்கு ஏர்போர்ட் எதுக்கு? தற்சார்பு வாழ்க்கை வாழ்கிற மக்களை வயிற்றுல அடிக்கிறாங்க பாருங்கள். விவசாய நிலத்தை ம மனைப்பிரிவாக மாற்றுறாங்க.